வணக்கம் மக்களே. சத்தியமா ஒருத்தங்களுக்கு நம்ம அவார்ட் கொடுக்கணும், சரிங்களா? யாராவது தொடர்ந்து இந்த லைவை பார்க்குறீங்கன்னா சத்தியமா நீங்க சூப்பர் ஹியூமன் தான், உங்களுக்கு அவார்ட் தாங்க. சத்தியமா நீங்க சூப்பர் ஹியூமன் தான். ஏன்னா நார்மல் ஹியூமனால, நார்மல் மனுஷங்களால இந்த லைவ் எல்லாம் பார்க்க முடியாது. பொதுவா ஒரு மனித இயல்பு என்னன்னா, நம்ம கண்ணால ஒரு விடயத்தை பார்க்குறோம், அதுக்கப்புறம் காதால கேட்குறோம், விசாரிக்கிறோம், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அப்ப நம்ம நினைக்கிறதெல்லாம் உண்மையா இருக்கு. அதை நம்ம அஹ், அலசி ஆராய்ந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து இல்லை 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 ஒன்று ஒன்று பத்து என்னடா சொல்ற, இல்லை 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 ஒன்று ஒன்று பத்து அப்படின்னா நமக்கு எப்படி வரும்? அது யாரா இருந்தாலும் நம்மளால அதை பொறுத்து கொள்ள முடியாது. அப்ப ஒரு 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 பொய்யான விடயம் நடக்கக்குள்ள நம்ம என்ன அதை பற்றி திங்க் பண்ணி கொண்டிருப்போம், என்னடா இது இப்படி கொடுமை நடக்குது அப்படின்னு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவோம். அப்ப அந்த ஆதங்கத்தை நம்ம எங்க வெளிப்படுத்துவோம்? நம்ம பண்ற வேலைகள்ல, நம்மளோட சாப்பாட்டுல, நம்மளுடைய குடும்பத்துல வந்து இப்ப காலையில அஹ், அஹ், தேவையான பொருட்கள் வாங்குறது, இல்ல வீட்டாட்களோட பேசுறது, இ- நண்பர்களோட பேசுறது, இல்ல நமக்கு பிடிச்ச கேம் பிளே பண்றது, புத்தகம் ரீட் பண்றது, அஹ் இல்ல வெளியில ஒர்க் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்ல ஆஃபீஸ் ஒர்க் இருந்துச்சுன்னா அதுல ஃபுல்லா நாசமாயிரும் because of this negativity, சரிங்களா? அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல. அதற்கு ஒரே ஒரு முதல் காரணம் இந்த ஷோவை நடத்துற கமல்ஹாசன். கமல்ஹாசன் ஏன் காரணம்னா, இந்த ஷோ வந்து தமிழ்ல மட்டும் நடக்கல, இந்த கார்ப்பரேட் கம்பெனி அது வந்து தமிழ்ல மட்டும் இருக்கல, ஹிந்தியில இருக்குது இதே கம்பெனி, இதே கார்ப்பரேட், இதே இதே அப்- ஆ, இதே ஹாட்ஸ்டார், இதே ஹாட்ஸ்டார் தான். ஆ ஹிந்தி தெலுங்குல இதே ஹாட்ஸ்டார், ஹிந்தியில இதே கம்பெனி, இதே கார்ப்பரேட். அப்புறம் கன்னடத்துல சுதீப் சார், வாவ், அவர் நடத்துறாரு. ஆ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மலையாளம் மோகன்லால் சார். ஸோ இங்க ஹிந்தியில கூட ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. வ- ஒரு பொண்ணு கேப்டன் பவரை யூஸ் பண்ணி ஒரு நபரை வெளியில அனுப்புறாங்க. அடுத்த நாளே சல்மான் கான் சார் வாராரு, இது மக்களோட ஷோ, மக்கள் ஓட்டு ஒருத்தருக்கு இருக்கு, அதை வந்து ஒரு போட்டியாளர் இப்படி அவரை வெளியில அனுப்ப முடியாது, ஆ அப்ப அவருடைய ஃபியூச்சர் என்ன ஆறுதுன்னு சொல்லி போட்டு திரும்ப உள்ளுக்கு விடுறாரு. அண்ட் நாகார்ஜுனா சார் ஒரு விவசாயியை டைட்டில் வின் பண்ண வைக்கிறாரு. இப்ப அர்ச்சனா அவர்களுக்கு நடக்கிற மாதிரியான கொடுமைகள் அந்த விவசாயிக்கு முதலாவது வீக் நடந்துச்சு. அவரை தனிமைப்படுத்தினாங்க. அவர் போடுகின்ற ஆடைகள் டிஃப்ரெண்டா இருக்கு, அவர் தரையில உட்கார்ந்து இருக்காரு, அப்புறம் சாப்பிடைகள் கூட தரையில உட்கார்ந்து டிஃப்ரெண்டா சாப்பிடுறாரு, அஹ் அப்புறம் கருப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஆக்ட்ரஸ், சினிமா நடிகர்கள், சீரியல் நடிகர்கள், பணக்கார வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருமே அவரை தனிமைப்படுத்த அதை முதல் வீக்கே வந்து நாகார்ஜுனா சார் வச்சு செஞ்சாரு. ரெண்டாவது வீக்குக்கு அப்புறம் அப்படி ஒரு டோக்கே வரல. எப்பப்ப என்னென்ன அநியாயம் நடக்குதோ, என்னென்ன மக்கள் இருக்கிறாங்களோ அதை நாகார்ஜுனா சார் அங்க வச்சு வீக்கெண்ட் கட்டு செஞ்சாரு. அப்ப மக்களோட கருத்து அங்க வந்து ஒலிக்கக்குள்ள அவர் தான் டைட்டில் வின்னர் ஆனாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சவுத் பிக் பாஸ்ல ஒரு விவசாயி டைட்டில் வின் பண்ணியிருக்காரு, பல்லவி பிரசாந்த் அப்படின்னு ஒருத்தர். ஆ ஆஹ் இப்போ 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 பிபிஓடிடி ஹிந்தி போன வருஷம் நடந்துச்சு. அதில் டைட்டில் வின் பண்ணவர் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவர் அபிஷேக் அப்படின்ற ஒருத்தர். ஸோ அப்போது எல்லா லாங்குவேஜ்லையுமே மக்களோட கருத்து, அப்போ மக்கள் என்னத்தை வெறுக்கிறாங்களோ அது அங்கே நடக்கல, என்னத்தை விரும்புகிறாங்களோ அதுதான் அங்கே நடக்குது. அப்போ அப்போது அதை நடத்துறது யாரு? அந்த ஷோவை தலைமை தாங்குகின்ற கோஸ்ட்டு சல்மான் கான் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், சுதீப் சாரா இருக்கட்டும், மோகன்லால் சாரா இருக்கட்டும். அப்போ இங்கே ஏன் ஏன் இவ்வளவு தூரம் இப்படி கேவலமாக நடக்குதுன்னா, மக் அவங்கெல்லாம் மக்களை மதிக்கிறாங்க, அவங்கெல்லாம் மக்களுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா மக்கள் தான் இந்த வாழ்க்கையை கொடுத்தது. இந்த சல்மான் கான் அப்படின்னு சொல்லிக்கலாம், அந்த சல்மான் கான் என்ற பேருக்கு பவரை கொடுத்தது யாரு? நான் மக்கள். நீங்க பார்க்குற மக்கள். நீங்க கிங் நாகார்ஜுனா, அந்த கிங்ன்ற பட்டத்தை கொடுத்தது யாரு? மக்கள். சுதீப் சாருக்கு முன்னுக்கு ஒரு பட்டம் வரும், அவரை கொண்டாடுவாங்க அங்க, வண்டர்ஃபுல் ஹியூமன். அப்ப அதெல்லாம் எங்க அந்த அந்த இடத்துக்கு இவங்க எப்படி வந்தாங்க? இந்த மக்கள் கொடுத்தபடியா. அப்ப இந்த பிக் பாஸோட வரவிலக்கணம் என்ன? மக்கள் ஓட் போடுறது, மக்கள் யார் இருக்கணும்னு விரும்புறாங்களோ அவங்க இருக்கணும், யாரை வெறுக்கிறாங்களோ அவங்க வெளியில போகணும். அப்ப இது மக்களுக்கான ஷோ, லைவ். இது வந்து ஒருத்தரை முதுகுல குத்துறது, டாஸ்கி பண்ணி வீண் பண்றது, இந்த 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 புத்தியை வச்சு முதுகுல குத்துறது அதெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் உன்னோட கேரக்டர், உன்னோட குணம் நல்லா இருக்கா, உன்னோட சிந்தனைகள் எப்படி இருக்கு, நீ என்னென்ன பண்ற இருபத்தி நாலு மணித்தியாலம் அந்த நூறு நாள் வீட்டுக்குள்ள இருந்து நீ என்னென்ன பண்ற, உன்னோட கேரக்டர் ஃபர்ஸ்ட் முக்கியம். அப்ப அந்த கேரக்டர் நல்லா இருக்கிறவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல கூட சீசன் ஃபைவ்க்கு முதல் அப்படிதான் ஏன் நடந்துச்சு. மக்கள் தீர்ப்பை தான் இந்த கமல்ஹாசன் வந்து பண்ணாரு. இல்லைன்னா ராஜு எல்லாம் வின் பண்ணியிருக்க முடியாது. இந்த மாயாஹாசன் சீசன் ஃபைவ்ல இருந்திருந்தா ராஜு, ஆரி இவங்கெல்லாம் வின் பண்ணியிருக்க முடியாது. அப்ப சீசன் சிக்ஸ்ல இருந்து தான் கமல்ஹாசனோட போக்கு மாறினது. கமல்ஹாசனோட போ மக்கள் மத்தியில் இருக்கிற நபர்களை டார்கெட் பண்றது ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து. அதற்கு காரணம் அப்பனுக்கு வாழ்வு வந்து அட்டராத்திரில கூட பிடிப்பான் அப்படின்னு. ஆ விக்ரம் அப்படின்னு ஒரு படம் எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் ஓடிச்சு. அதுவும் அந்த படத்துல ஃபஹத் ஃபாசில் சார், விஜய் சேதுபதி சார், அப்புறம் வந்து மன்னிக்கணும் மக்களே, சூர்யா அண்ணா, ரோலெக்ஸோட என்ட்ரி, அனிருத்தோட பிஜிஎம், எக்கச்சக்கமான நடிகர்கள் பட்டாளத்துல இவர் பத்தோட பதினொன்னு. அதோட லோகேஷ் அண்ணாவோட டைரக்ஷன், அவருக்கு இருந்த ஒரு தனி மரியாதை. அதனால இந்த படம் ஹிட் ஆச்சு. எப்பா இந்தியாவோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் தலைவர், தளபதி, தலை இவங்களே வந்து இவ்வளவு தூரம் ஆட மாட்டாங்க. ஏன் தலை தோனி அவங்கெல்லாம் அவங்களோட ரசிகர்களை எப்படி ரீட் பண்றாங்க. அப்ப இவர் வந்து ஒரு படம் மக்களே, ஒரு ஒரு படம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஹிட் ஆச்சிருக்கு. அப்ப அதுக்கப்புறம் ஒருத்தர் மாறுறாரு, அதுக்கப்புறம் மாயாஹாசனா மாறுறாரு. இங்க வந்து மக்கள் வேணாம், பத்து லட்சம் மக்களும் வேணாம், ஒரு கோடி மக்களோட கருத்தும் வேணாம், எனக்கு மாயா தான் வேணும், எனக்கு மாயா சொல் தான் மந்திரம், நான் மாயாக்கு அடிமை என்று ஒவ்வொரு வீக்கெண்டுமே வெளிச்சம் போட்டு தன்னைத்தானே காமிச்சு கொண்டிருக்காரு. முதல் காரணம் கமல்ஹாசன் இந்த ஷோ இவ்வளவு தூரம் கேவலமா போவேன். சரியா? நூற்றி முப்பது கோடி கொடுத்துட்டானுங்க டிவி. ஆ அப்ப நீ இதை பண்ணாட்டா நான் வரமாட்டேன், அவ்வளோதான். நீ பிரதீபா விட்டீங்கன்னா நான் வரமாட்டேன், நீ மாயாவை வெளியில அனுப்பிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன். இந்த சின்ன பிள்ளைகள், அம்மா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், அம்மா அம்மா நான் டீச்சர் டீச்சர் அடிப்பேன், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஐயோ எனக்கு இந்த சாக்லேட் வாங்கி தராட்ட நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ன்ற மாதிரி மாயாவை கேள்வி கேட்டால் நான் பண்ண மாட்டேன். பிரதீப்பா வெளியில அனுப்ப மாட்டியா அனுப்புறான்னா நான் நான் வர மாட்டேன். ஆ ஏன்னா நூற்றி முப்பது கோடி கொடுத்துட்டான், அக்ரிமெண்ட் போட்டுட்டான், போனால் நூற்றி முப்பது கோடியும் போயிடும். அப்போ இன்னொருத்தருக்கு அவங்க வந்து இன்னொரு கோடி. ஆனால் இப்படி மக்கள்கிட்ட நெகட்டிவிட்டி வாங்குறதுக்கு அந்த நூற்றி முப்பது கோடி போனால் போட்டுன்னு விட்டுருக்கலாம். இங்கே என்னன்னா கமல்ஹாசன் அந்த ஷோக்குள்ள இருக்கிற ஒரு உயர் பதவியில் இருக்க ஒரு ஆள், இது எல்லாம் மாயாவோட கூட்டணி, புள்ளி கேங்கோட மெம்பர்ஸ். சரிங்களா? இங்கே இந்த புள்ளி கேங்குள்ள தலைவர் கமல்ஹாசன் இல்லை, மாயா. மாயாக்கு கீழே தான் கமல்ஹாசன். சரிங்களா? அப்ப இப்படி இருக்கக்குள்ள எப்படியா ஷோ வந்து மக்களோட விருப்பப்படி இருக்கும்? நம்மளால பார்க்க முடியுமா? இந்த லைவ் எல்லாம் வந்து பார்க்க முடியுமா? என்ன இது என்டர்டெயின்மெண்ட்டு? இது என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லை, ரியாலிட்டியும் இல்லை. ரியாலிட்டியில் எங்கடா நடக்கும் இது? எங்க நடக்கும்? ஒரு பொண்ணை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, மென்டலி டார்ச்சர் படுத்துறது, மக்களோட அன்புக்கு சொந்தக்கார ஒரே ஒரு நபர் இப்போ அந்த வீட்டுக்குள்ள இருக்குன்னா அது அர்ச்சனா. இது மக்களோட ஷோவாம். ஆனா உள்ளுக்குள்ள மக்களுக்கு பிடிக்காதது உள்ளுக்குள்ள இருக்குமா? மக்களுக்கு பிடிச்ச நபரை வந்து இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துமா? இது மக்களோட ஷோவாடா? மக்களின் பிரதிநிதியா வீக்கெண்ட் வாரது? ஆ இது எல்லாத்துக்கும் முதல் காரணம் கமல்ஹாசன். சரிங்களா மக்களே? ஸோ இதை மறந்துடாதீங்க வாழ்க்கையில். நான்லாம் சி சான்ஸே இல்லை. சரிங்களா? ஸோ இவ்வளோ தூரம் அர்ச்சனாவை கொடுமைப்படுத்த முதல் காரணம் இந்த ஷோவே எங்களோட கையில் இருக்குது. என்னோட அடிமை தான் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ணுது. நான் ஸோ ஓகே மக்களே, பவர் போயிட்டுது, பட் நான் கண்டினியூ பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதனாலேயே ஒன் செகண்ட் மக்களே. ஸோ அதனாலேயே கமல்ஹாசன் என்ற ஒருத்தரனால தான் இந்த ஷோ வந்து இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியாக போகுது. ஸோ கமல்ஹாசன் மாயாவோட பக்கம் இருக்காரு, சரிங்களா? மாயா சொல்றதான் அவர் செய்வார் என்றதுக்காகத்தான் இப்போ ஒன்னொன்னா உள்ளுக்கு வருது இல்லை, இந்த விக்ரம், நேத்து அக்ஷயா, அனன்யா, என் வைல்ட் கார்டா வந்த விஜய் வர்மா, இனி வரப்போறதுகள் இந்த ஜோவிகா, நிக்ஷனு, பூர்ணிமா, எப்பா சாமி. ஸோ இதுகளெல்லாம் இவ்வளோ தூரம் மக்களாவது குப்பையாவது அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம், மக்களை மதிக்காததுக்கு காரணம் கமல்ஹாசன். சரிங்களா? அந்த ஷோ நடத்துகிற கமல்ஹாசன் வெளியில அவருக்கு சினிமாவில் இருக்காரு. ஸோ இப்போ நம்மளும் மாயா கடுமையாக இருந்தோம்னா சினிமாக்குள்ள போகலாம், கமல்ஹாசனோட சப்போர்ட் இருக்கும் என்றதுனால தான் மக்களை மதிக்காம மக்களுக்கு பிடிச்ச அர்ச்சனா அவர்களை இவ்வளவு தூரம் இந்த கேங் வந்து சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? ஸோ நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கேன், ஃபினாலே வீக்கில் இவங்க ஒருத்தரை வெளியில மக்களோட ஓட்டு கம்மியாக இல்லாமல் அனுப்பவே முடியாது. ஸோ மக்கள் கையில் இருக்க மிகப்பெரிய ஆயுதம் அந்த ஓட்டு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஓட்டுல இருக்கணும். சரிங்களா? தொடர்ந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை வந்து போடுங்க ஹாட்ஸ்டாரில். அப்புறம் பத்து மிஸ் கால் ஓட் அண்ட் முடிந்த அளவுக்கு எத்தனை பேரை ஓட் போட வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் உங்கள் தரப்புல இருந்து ஓட்டை வந்து போட வைங்க மக்களே. சரிங்களா? நம்ம தான் ஜெயிப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இவங்க என்னெல்லாம் இந்த சீசன் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதை மறந்துடாதீங்க. Every action have the same reaction. சரிங்களா? நன்றி.